ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான முக்கியமான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் நான்காவது ராசியாக இருக்கக்கூடிய கடக ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே ஜூலை மாதத்தில் என்னென்ன விதமான சிறப்பான விஷயம் நடக்க போகுது, மேலும் என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், மேலும் கெட்ட விஷயம் ஏதாவது நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயத்தை நீங்கள் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா முழுசாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா வித விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சந்திர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயத்தில் உங்களுடைய ராசி அதிபதியை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஜூலை மாதம் ஏற்படக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சி கடகராசி அன்பு நேயர்களுக்கு எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும், கடக ராசியினர் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், வேலை, தொழில், குடும்பம், திருமணம் பற்றிய பல விஷயங்களெல்லாம் நான் இந்த பதிவில் சொல்ல போகிறேங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரு பெயர்ச்சி 2025, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி உள்ளிட்ட அனைத்து முக்கியமான கிரகங்களின் பெயர்ச்சியும் முடிந்துவிட்ட நிலையில் அடுத்தடுத்த மாதம் கோள்கள் சில நாட்கள் இடைவெளியில் பயிற்சியாக துவங்கியிருக்கு. இது ஒவ்வொரு ராசிக்குமே கணிசமான மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது இந்த கடகராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சில மாதங்களோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது ஜூலை மாதம் அப்படிங்கிறது இந்த கடகராசி என்பவர்களுக்கு நிம்மதி பெருமூச்சு விடும் மாதமாக இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கும், வீண் செலவுகள் குறையும். இவை எல்லாவற்றையுமே விட குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள், சண்டைகள், விவாதங்கள் நீங்கி மன நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் முழுவதுமே சுக்கிரன் சாதகமான இடத்துல சஞ்சரிப்பதால் மூத்த சகோதரர்களால் ஆதாயம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் லாபம், திடீர் சொத்து நகை வாங்கும் விஷயங்கள், மேலும் வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உள்ளிட்ட நிறைய விதமான நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சாதகமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லப்படுது. மேலும் குடும்பத்தில் உங்கள் பேச்சு செல்வாக்கு அதிகரிக்கும்.
வருமான தடை நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய தொகை அப்படிங்கிறது உங்கள் கைக்கு வந்து சேரும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. மேலும் உத்தியோகத்தில் சம்பள உயர்வு எதிர்பார்த்து காத்திருந்த கடக ராசி என்பவர்களுக்கு ஜூலை மாதம் அப்படிங்கிறது அதிகப்படியாக கிடைக்க வாய்ப்பு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியாக இருந்து வந்த தடைகள் மற்றும் முட்டுக்கட்டை விலகி தொழிலில் நல்ல வளர்ச்சியை பெறுவீங்க. மாதத்தின் முதல் 2 வாரங்கள் வீண் விரயங்கள் ஏற்படலாம் அல்லது செலவுகள் உங்கள் தகுதியை மீறி செல்லலாம். ஆனாலுமே மாதத்தின் இரண்டாவது பாதிக்கு மேலே இருந்து சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூலை மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் 12வது வீட்டில் சூரியனோடு சஞ்சரிப்பதால் விரயங்களை தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். எனவே என்ன செலவு வந்தாலுமே அதை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ள முயற்சி செய்யுங்க. இரண்டாவது வீட்டில் கேது மற்றும் செவ்வாய் ஜூலை மாதம் இறுதி வரைக்குமே இருப்பதால் பேச்சில் நிதானமும் பொறுமையும் கடைபிடிப்பது நல்லதுங்க. மேலும் உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத எந்த விஷயத்திலுமே தலையிடாதீங்க. கடந்த சில மாதங்களோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வேலை செய்யும் சூழ்நிலை மேம்பட்டால் கூட மேலதிகாரிகளை பகைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது கொடுக்குங்க. மேலும் செவ்வாய் பெயர்ச்சி ஜூலை மாதம் இறுதியில் நடைபெற இருக்குது அப்படிங்கிறதுனால வேலை மாற்றம் பற்றி இன்னும் சில வாரங்களுக்கு தள்ளி போடுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது சற்று பலவீனமான பலன்களை தரக்கூடிய மாதமாக சொல்லப்படுதுங்க. இந்த மாதத்தின் முதல் பகுதியில் சூரியனின் பயிற்சி உங்கள் 12வது வீட்டில் இருக்குது. மாதத்தின் இரண்டாவது பாதியில் சூரியன் உங்கள் முதல் வீட்டில் பயிற்சியாக போகிறாரு. இந்த சூழ்நிலையிலும் சாதகமாக கருதப்படலை. செவ்வாய் பயிற்சி இந்த மாதம் அப்படிங்கிறது ஜூலை 28 வரை உங்கள் இரண்டாவது வீட்டில் இருக்குது. அதற்கு பிறகு செவ்வாய் மூன்றாவது வீட்டில் பயிற்சியாக தொடங்க போகிறாரு. மாதத்தின் பெரும் பகுதிக்கு செவ்வாய் கிரகமும் உங்களுக்கு பலவீனமாக பலன்களை தருவதாக சொல்லப்படுதுங்க. புதனின் பெயர்ச்சி இந்த மாதம் உங்கள் முதல் வீட்டில் இருக்குது. அத்தகைய சூழ்நிலையில் புதன் உங்களுக்கு சாதகமான முடிவுகளை வழங்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் குருவும் முன்னை போல் 12வது வீட்டில் நீடிக்கிறாரு. ஆனால் இந்த மாதம் ராகுவின் ராசியில் குரு நீடிப்பது சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. எனவே குருவிடம் அனுகூலத்தை எதிர்பார்க்க கூடாது. இருப்பினும் கூட இவை அனைத்திற்கும் மத்தியில் சுக்கிர கிரகம் இந்த மாதம் உங்களுக்கு முற்றிலுமே சாதகமான பலன்களை தருவதாக சொல்லப்படுதுங்க. ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் உங்கள் ராசியில், அதாவது உங்களுக்கு சொந்த ராசியில் மாதத்தின் பெரும்பகுதிக்கு மேலே லாப வீட்டில் இருக்கிறாரு. எனவே சாதகமான பலன்கள் கிடைப்பது இயல்பு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பெயர்ச்சியால் உங்கள் அதிர்ஷ்டம் முன்ன போல இருக்கும். இந்த மாதம் வித்தியாசமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி அதன் சொந்த ராசியில் இருப்பதால் கேதுவின் துணை நட்சத்திரத்தில் பெயர்ச்சித்து ஜூலை 13 முதல் வக்ர நிலையில மாறுறாரு. அத்தகைய சூழ்நிலையில சனியிடம் இருந்து சாதகமான பலன்களை எதிர்பார்க்க கூடாதுங்க. அதே சமயத்தில் ராகு 8வது வீட்டில் நிற்பதால நல்ல பலன்களை தர முடியாது. கேதுவின் பெயர்ச்சியும் அனுகூலமான பலன்களை தர முடியாமல் போகும். ஆனாலுமே ஜூலை 19க்கு பிறகு கேது சுக்கிரனின் ராசிக்கு மாறுறாரு. இதன் விளைவாக சில நல்ல முடிவுகளை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த மாதம் பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை தர முடியாது. இதனால் இந்த மாதம் சில விஷயங்களில் சிரமத்தை சந்திக்க நேரிடும். இருப்பினும் கூட நீங்கள் தொடர்ந்து அர்ப்பணிப்போடு செயல்பட்டால் உங்கள் முடிவுகளை மேம்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த மாதம் மிகவும் புத்திசாலித்தனமாகவும் வேலை செய்ய வேண்டியிருக்குங்க. உங்களை அமைதியாக வைத்திருப்பது மட்டுமல்லாமல் சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளோடு நல்ல உறவை பேண முயற்சிப்பது முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஆரம்ப கல்வி கற்கும் மாணவர்களின் பெற்றோர்களுக்கு இந்த மாதம் தங்களுடைய குழந்தைகளின் மீது மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். குடும்பத்தில் சில சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாம். இது குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையை உருவாக்கக்கூடும். காதல் மற்றும் திருமண உறவுல ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முடியாமல் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடும். நல்ல வருமானத்தை ஈட்ட முடியும். ஆனாலுமே சேமிப்பதில் பலவீனம் தெரிகிறது. மேலும் இந்த மாதம் நீங்கள் ஆரோக்கிய இணக்கத்தன்மையின் அடிப்படையில் கலவையான அல்லது சராசரி அளவிலான முடிவுகளை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை இந்த காலகட்டத்தில் பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கணபதி அதர்வசிஷ்டத்தை தவறாமல் பாராயணம் செய்து வர உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான மேன்மைகளை காண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பதிவை கடகராசிக்காரங்க பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த விஷயத்தெல்லாம் செய்து பாருங்கள். கூடிய விரைவில் நல்ல பலனை உங்களால் பெற முடியுங்க.
அது மட்டும் இல்லாமல் கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கக்கூடும். தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சமநிலையப்படுத்த முடியும். இது உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றவர்களோடு நல்லுறவை ஏற்படுத்தி கொள்வது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் கிடைக்கும். புது வீடு வாங்க முயற்சி எடுப்பீங்க, அதுலேயும் வெற்றி கிடைக்கும். மேலும் அவர்களின் அனுபவம் முக்கிய முடிவுகளை எடுக்க உதவிகரமாக இருக்கும். உங்கள் தொழில் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பல வாய்ப்புகள் தானாகவே தேடி வரும். போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய கடகராசி அன்பு மாணவர்களுக்கு இது சாதகமான நேரமாக அமைஞ்சிருக்கு. வேலை மாறலாமா வேண்டாமா அப்படின்னு முடிவு செய்ய இது சரியான நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் நீலம், அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 16 அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக கடகராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த ஜூலை மாதம் இன்னும் சில நாட்களை பிறக்க இருக்குது. அதனால் இந்த ஜூலை மாதம் முழுக்க உங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான மாற்றங்கள்லாம் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் வந்து சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேருங்க. மேலும் உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனை ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சந்திர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, அதாவது நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். நன்றி.